ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கடலானது தானாக வந்து ஒரு பாதையை உருவாக்கி பக்தர்களுக்கு ஒரு வழியை கொடுக்குதுன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் அந்த பாதையில் போய் நம்ம வந்து நடந்து போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அது வரும்போது அதோட வைப்ரேஷன்ஸ், அதோட த்ரில்லிங் அது வேறு லெவல். அதுவும் இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானே வந்து தன்னோட பக்தர்கள் வந்து தரிசனத்துக்காக குறிப்பிட்ட ஒரு முறையில் இயற்கையாகவே வந்து அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட ஒரு மகிமை.
அப்போ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ இந்த ஆறு மார்க் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம வந்து கடலுக்குள்ள நடந்து போய் தான் சாமி தரிசனம் பண்ணணும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கடலானது ஆட்டோமேட்டிக்காக வந்து டெய்லி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து உள் வாங்கிக்கிறோம் பக்தர்கள் இந்த மாதிரி நடந்து போய் தரிசனம் பண்ணுறதுக்காண்டி. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இது என்னாகும், திருப்பி கடல் நீர் வந்து சூழ்ந்துக்கிறோம். ஸோ இது வந்து டெய்லி வந்து இந்த கோவிலில் வந்து நடக்குது. கடல் தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முழுமையாக சூழ்ந்துருக்கிறதுனால அந்த டயத்தில் நம்ம போக முடியாது. ஸோ இதுக்குன்னே வந்து அங்கே வந்து ஒரு டைம் டேபிள் இருக்குது. அந்த டைம் டேபிளை ஃபாலோ பண்ணி நம்ம போனோம்னா கடல் வந்து தண்ணி இல்லாத நேரத்தில் சாமி கும்பிட்டுட்டு திருப்பி கடல் தண்ணி வர்றதுக்குள்ள நம்ம வெளியே வந்துடலாம். ஆனால் கடல் தண்ணி சூழ்ந்துருச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டம், அங்கே வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி கடல் தண்ணி உள்வாங்கியிருக்க நேரத்தில் இந்த மாதிரி சேறு சகதியமாக இருக்கும். இதில் நடந்து போய் நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றதே ஒரு செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் வந்து அவங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்காண்டி சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தனால இந்த கோவிலை வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு புராண கதைகள்லாம் நிறையா இருக்குது. நான் வந்து காலையிலையும் சாமி தரிசனம் பண்ணேன், நைட்டும் சாமி தரிசனம் பண்ணேன். நைட்டு நான் வந்து சாமி தரிசனம் பண்ணது எனக்கு ரொம்ப செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. இந்த கோவிலோட பூசாரி வந்து அந்த இடத்துல பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க 7 மணிக்கு வந்து என்னைய வந்து அவங்களோட நான் வந்து டார்ச் லைட்டு வெளிச்சத்தில், அதுவும் இருட்டில் நானும் அவர் மட்டும் தனியாக போய் சாமி தரிசனம் பண்ணது இன்னமும் நினச்சாலே செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த இடத்துக்கு ஒரு முறை உங்கள் குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த கோவில் தரிசனம் உண்மையிலே ஒரு மறக்க முடியாத ஒரு செம த்ரில்லிங்கான ஒரு அனுபவமாக இருக்கும்.